Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருடம் எல்லார் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், நோய் நொடி இல்லாமல், கடனெல்லாம் இல்லாமல், நல்ல செல்வ செழிப்போடு மக்கள் நலமாக வாழட்டும் என்று எல்லாமல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே. இப்போ நம்ம சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் வந்துட்டு மேன்மை அடையணும், செல்வ செழிப்போடு வாழணும், சுய கௌரவத்தோடு வாழணும், கடன் இல்லாமல் வாழணும், இப்படிங்கிறதான் எல்லாத்துக்குமான இலக்குமே கூட. அதுவும் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி வந்துட்டு கௌரவமாக வாழணும் அப்படிங்கிறதெல்லாம். அதற்காக மனிதன் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடும் இல்லையா? நம்ம அந்த தாந்திரீகம் செய்கிறது, மாந்திரீகம் செய்கிறது, இன்னும் சாஸ்திர சம்பிரதாயங்களில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கடைபிடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நம்ம பண்ணி வர்றோம். அதில் எதுவும் தவறு சொல்ல முடியுமான அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆசைதானே தனது குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதனால் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லை தான் அப்படின்னாலும், இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது. அதை கடைபிடிக்காமல் நம்ம எந்த தாந்திரீகம் செஞ்சாலும் மாந்திரீகம் செஞ்சாலும் சாஸ்திரங்களை கடைபிடித்தாலும் ஒன்றுமே ஆகாது. இப்போ நம்ம சொல்கிறத கேட்டால் அவ்வளோதானே அப்படின்னு ஸ்கிப் பண்ணி போக தோணும். ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் அடியனுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். இறைவனை நம்புங்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். அது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கின்ற கர்மாவின் அடிப்படையில் வர்றது. எல்லாத்துக்குமே இறைவன் மீது ஒரு நாட்டம் வந்து விடுவதில்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தன்னை நம்புவது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் குறைந்து கொண்டே வருகிறது. தன்னை நம்பினால் எல்லாம் நடந்து விடுமா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மனதிலே பரவலாக வந்துவிட்டதன் காரணமாக என்னவோ, நம்மை நம்பாமல் நம்ம அந்த மாந்திரீகம் செய்கிறது, தாந்திரீகம் செய்கிறது, ஏதேனும் செய்து நம்ம கடன் அடைச்சிட முடியாதா, ஏதேனும் செய்து வீட்டில் பொருள் வரவு வந்துடாதா அப்படிங்கிற மாதிரியே எண்ணங்கள் பரவிக்கொண்டே போகின்றன. சரி, அடிப்படையில் தன்னை உணர்தல் அப்படிங்கிறத தாண்டி தன்னை உணர்வதை விட தன்னை நம்ப வேண்டும், அதுதான் முக்கியம். இப்போ ஆன்மீகத்தில் ஒரு உயர்நிலை அடைய வேண்டும்னா தன்னை அறிதல் ரொம்ப முக்கியம். தன்னை நம்புதல் அப்படிங்கிறது இயல்பாகவே வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்குள்ளே வேணும். அது பெரும்பாலும் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, நான் போய் இதை செய்ய முடியுமா, நம்மளால் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பில், ஒரு குழப்பத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்வதால் மட்டும்தான் அந்த காரியம் வீணாக போகிறது. நம்மால் முடியும் என்று ஒரு நம்பிக்கையுடன் அதில் இறங்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய விடை அப்படிங்கிறது நமக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அதனை அதற்கு மனதை பழக்க வேண்டும், வேறு எதுவுமே இல்லை. மனதை எவ்வாறு பழக்குவது அப்படின்னா, சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்ததுமே செய்யலாம், அல்லது இரவு தூங்கும்போது செய்யலாம். சில பேர் விளக்கு தியானம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதை எல்லாம் தாண்டி கூட இயல்பாகவே உங்கள் மனதை உங்களது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர முடியும். முடியாது முடியாதுன்னு சொல்கிற மனசை முடியும்னு சொல்ல வைக்க முடியும். அந்த தூங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் மனசை பழக்கப்படுத்த முடியும். உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு வந்துட்டு ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னா, எனக்கு பணம் கிடைக்கப் போகிறது, பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிறத மனதுக்குள்ளே சொல்லி சொல்லி அந்த மனசை நம்ப வைக்கணும் முதல்ல. அது அளவுக்கு அதிகமாக கேட்கும்போது மனசே அதை எடுத்துக்காது. எனக்கு ஒரு கோடி ரூபாய் ஒரே நாளில் கிடைக்க போகுதுன்னா நம்புமா? நம்பாது. ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கான வழி எனக்கு கிடைச்சிருச்சு, அதை இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்து விட்டது, அந்த இறைவன் எனக்கு கொடுத்து விட்டார் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மனம் அதற்கு பழக்கப்படும். அந்த பழக்கப்பட்ட மனதானது வாழ்க்கையிலே நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லையா, கடினமான உழைப்பு உழைப்பவர்களாக இருப்பீர்கள் அல்லவா, அதன் வாயிலாகவே உங்களுக்கு அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். திடீர்னு லாட்ரி விழுவும், திடீர்னு கீழே கடந்து க கிடைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையான வழியில், உங்களுக்கு பாவம் சேராத வழியில் பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். நான் கடன் அடைக்கிறேன், கடன் அடைக்க போகிறேன், கடன் அடைச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு மேன்மையான விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது நம்ம வந்துட்டு பிரியாணி தலையை எரிக்கிறோம் அல்லது வீட்டில் உப்பில் வந்துட்டு கிராம்பு வைக்கிறோம், வசம்பு வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையாகவே உங்கள் உழைப்பிற்கான பலனை அது கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் கையில் காசே நிற்க மாட்டேங்குது. காரணம், அந்த காசினுடைய மதிப்பு, அந்த பணத்தினுடைய மதிப்பு நமக்கு தெரிவதே இல்லை. ஏன்னா முன்னாடியெல்லாம் பணத்தை தொட்டு செலவு பண்ணோம், இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே நம்பர்ஸ். கிரெடிட் கார்டில் நம்பர்ஸ், டெபிட் கார்டில் நம்பர்ஸ், இன்டர்நெட் பேங்கிங்கில் நம்பர்ஸ், இன்னும் ஜிபேயில் நம்பர்ஸ், இது மாதிரி என்ன சொன்னாலும் சரி அதில் எல்லாம் ஒவ்வொரு நம்பர்ஸாக தான் அது இருக்கே தவிர பணமாக தெரியறது இல்லை. நம்பர் கழியுது அப்படின்னு தான் நினைக்கிறோமே தவிர நம்மளுடைய அக்கௌண்ட்டில் இருக்க பணம் குறையுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதுதான் அடிப்படையில் பிரச்சனையான விஷயம். அதற்காக பயன்படுத்த வேண்டாம்னு இல்லை, பயன்படுத்தணும். ஆனால் ஒரு செலவு செய்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு தடவை யோசிச்சுட்டு செய்யணும். அதை ஒரு முதலீடாக செஞ்சு பழகணுமே தவிர அதை செலவாக செய்கிறத வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு மேன்மைக்கு போகிறதுக்கு அது உதவும். இது எல்லாருமே சொன்னது தானே, இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா ஆழ்மனது தியானம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. உள்நோக்கி பார்த்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த உள்நோக்கி பார்த்தல் எல்லாத்துக்கும் சாதாரணமாக வந்துடாது. நம்ம இதுக்கு காலையில் தான் பண்ணணும், சாயந்தரம் தான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்மளுக்கு இப்போ விரயமான நேரங்கள் இருக்குல்லவா, என்ன செய்யறனே தெரியாமல் மொபைல் எடுத்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அல்ல மற்ற ஏதாச்சும் கேளிக்கை நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஓரளவுக்கு மனம் வந்துட்டு சலிப்படையுது அப்படின்னா கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துக்குங்க. உங்கள் மூச்சு எந்த இடத்துலேருந்து உள்நோக்கி செல்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதே போல் எந்த அளவுக்கு நுரையீரல் அது நிரம்புகிறது அப்படிங்கிறத கவனிக்கணும். நுரையீரலில் நிரம்பினதுக்கப்புறமா அது எப்படி மெதுவாக வெளியே காற்று வந்துட்டு வெளிப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா உள்ளே இருக்கிற ஓசை கேட்கும். உள்ளே இருக்கிற ஓசை அப்படின்னா அந்த இதய துடிப்பை உங்களால் உணர முடியும். அந்த இதய துடிப்பை நீங்கள் உணர்கிறீர்கள் அப்படிங்கும் போதே அது ஒரு எல்லையில்லாத ஆனந்தத்தை உருவாக்கி தரும் உங்களுக்குள். அந்த ஆனந்தம்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க செய்யும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த ஆனந்தத்திலே நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, அதை இறைவன் என்று நினைத்தால் இறைவன், பிரபஞ்சம் என்று நினைத்தால் பிரபஞ்சம், அல்லது என் மனது எனக்கு கொடுத்ததுன்னு நினச்சா உங்கள் மனசு கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்கள் ரொம்ப தள்ளிட்டு போக முடியாது. ஏன்னா இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம் அல்லது வீட்டில் சில சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம சுற்றுப்புறம் தூய்மையாக இருப்பதற்கு, நம்ம ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தானே தவிர அது வந்துட்டு நேரடியாக பணத்தை ஈர்த்து தரும். பதினோரு லட்ச ரூபாய் கடன் அடைக்கும், ஒரு கோடி ரூபாய் வந்து நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் அல்ல. அது சாதாரணமாக நடக்காது. நீங்கள் என்ன தான் தலைகீழாக நின்னாலும், வீட்டில் வந்துட்டு விளக்குகளை வரிசையாக ஏற்றி வச்சுருந்தாலும், அல்லது உப்பு விளக்கு ஏற்றுறோம், சக்கரை விளக்கு ஏற்றுறோம், கோதுமை விளக்கு ஏற்றுறோம், எல்லா விளக்கும் நாமும் சொல்லியிருப்போம். காரணம் என்னென்னா, அது நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம், மனநிலை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அந்த மனநிலை ஆரோக்கியமாக இருந்தால் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் எவ்வளவு கஷ்டமான வேலைகள் செய்தாலும் அந்த கஷ்டம் வந்துட்டு நமக்கு தெரியாது. கடின உழைப்பு இருக்கும், உழைப்பிற்கேற்ற ஊதியம் இருக்கும். அந்த ஊதியம் நம்ம கையில் வரும் பொழுது அதை பற்றின கவலை இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம் அப்படிங்கும் போது அதனை பற்றின கவலை இருக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காமல் செலவு பண்ண மாட்டோம். செலவு பண்ணாமல் காசை கையில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது பணம் பெருகி கொண்டே இருக்கும். அது ஒரு முதலீடாக ஆகும் போது அது பல மடங்கு பெருகும். அப்பொழுது தான் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் கைக்கு வரதெல்லாம் வருமே தவிர, சில விஷயங்களை தாந்திரீக பரிகாரங்களை செய்துவிட்டு அதுவாக பணம் வரும், அதுவாக வரும், கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை இந்த கலிகாலத்தில். அவரவர் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறது அவரவருக்கு வந்து சேரும். அது ஒருவேளை நம்மளோட விரய காலமாக இருந்து விரயம் ஆனாலும் கூட அது ஒரு காலத்தில் மீண்டும் நமக்கு வருவதாகத்தான் இருக்கும். ஏன்னா கடின உழைப்பிற்கேற்ற பலன் வேறு யாருக்கும் செல்லாது. யார் அந்த உழைப்பில் ஈடுபடுகிறார்களோ அவருக்கான பணம் அது, அவர்களுக்காகத்தான் அது வந்து சேர வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு அது போகாது. அப்படியே போனாலும் அது திரும்பி வந்துடும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அது நம்மை விட்டு விலகி இருக்கும். நமது கர்மாவாக கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் பணம் உங்களுக்கு திரும்பி வரும். அது எவ்வகையிலாவது வந்தே தீரும். அதற்காக மனநிலையை நாம் வந்துட்டு சரிப்படுத்திக்கணும். ரொம்ப ஆரோக்கியமான மனமாக எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்பட்டோன்னா இந்த வருஷம் ரொம்ப ஆனந்தமான வருடமாக இருக்கும். முடிஞ்சளவுக்கு நம்ம செய்கின்ற தான தர்மம்தான் நம்மளிடம் இன்னும் பணங்களை கொண்டு வந்து சேர்த்து வைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ திரும்பி நம்மக்கிட்ட வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம். அதை பற்றி நீங்கள் கவலையும் கொள்ள வேண்டாம். தான தர்மம் செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னா புண்ணியங்கள் சேரும். அந்த புண்ணியங்களின் பயலாக எல்லா மக்களும் எல்லா கண்களும் உங்களை நோக்கி திரும்பும். அது உங்களை ஒரு உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. இந்த வருடம் இனிமையான வருடமாக உங்களுக்கு அமையட்டும். கண்டிப்பாக இதில் சின்ன கருத்து ஒன்று ஒளிஞ்சிருக்கு. புரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களால் எந்த எல்லைக்கும் செல்ல முடியும். நல்ல வகையிலே உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக அமையும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.